மாற்றம். கையிலே அலைபேசி வைத்திருக்கின்றோம், புதிதாய் வாங்கினது என்று சொல்லி நாம் பெருமை அடைகின்றோம். ஆனால் அடுத்தவர் என்னை விட உயர்ந்த தர ஒரு அலைபேசி வைத்திருக்கின்றார் என்பதனை எப்பொழுது பார்க்கின்றோமோ அப்பொழுது நம்முடைய சந்தோஷம் அடங்கி போகின்றது. அதை நான் பெறும் வரை விடாது மாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருக்கின்றோம். புதிய வாகனம் ஒன்று பெற்றுக்கொள்கின்றோம். அந்த வாகனத்திலே மகிழ்ச்சியாக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பிறரது வாகனமானது என்னை விட தரம் உயர்ந்ததாக இருக்கின்றது என்பதனை பார்க்கின்ற பொழுது என்னுடைய சந்தோஷம் மறைந்து போகின்றது. அதனை பெற வேண்டும் என்கின்ற ஆர்வம் என்னிலே எழுகின்றது. வீடு பழையதாய் இருக்கின்றதே என்று சொல்லி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றோம். படிக்கின்ற படிப்பு எனக்கு ஒத்துவரவில்லை, இவர்கள் என்னை கட்டாயப்படுத்தி இதிலே திணித்து விட்டார்கள், என் படிப்பை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாணவன் அடம் பிடிக்கின்றான். படிப்பு, வீடு, அலைபேசி, வாகனம் இது போன்ற காரியங்களையெல்லாம் நாம் மாற்றிக்கொண்டே இருக்க ஆசைப்படுகின்றோம், விரும்புகின்றோம். முடிகிறதோ இல்லையோ, ஆனால் மாற்றம் வேண்டும் என்று நாம் ஆசிப்பது என்பது உண்மையானதாய் அமைந்திருக்கின்றது, உள்ளார்ந்த எண்ணமாக அமைந்திருக்கின்றது. இந்த மாற்றங்கள் எல்லாமே உலகு தரப்பட்ட ஒரு மாற்றமாகவே இருக்கின்றது. இந்த மாற்றத்தினால் யார் பயன் பெறுகின்றார்கள்? இந்த மாற்றம் உண்மையிலேயே நிரந்தரமானதா? இந்த மாற்றம் நீடித்ததா? இந்த மாற்றத்தினால் இதனுடைய பின் விளைவு என்ன? முந்தைய நிலையை விட பிந்தைய நிலை மகிழ்ச்சிக்குரியதாய் இருக்கின்றதா என்கின்ற இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு பார்க்கின்ற பொழுது, உலக போக்கிலேயே மாற்றங்களை பெற விரும்புகின்ற பொழுது அது நிலையானதாக அல்ல, நீடித்ததாக அல்ல, முந்தைய நிலையை விட பிந்தைய நிலை மகிழ்ச்சிக்குரியதாய் ஆகிவிட்டது என்று சொல்லுவதற்கு இல்லை என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் பார்க்கின்றோம். இந்த மாற்றங்களிலே மனம் மாற்றம் என்பது சற்றே கடினமானதுதான், உண்மையிலேயே சிரமமானதுதான், அது சவால் நிறைந்ததுதான். ஆனால் அந்த மனமாற்றத்தை ஒரு மனிதன் தன்னிலே வருவித்துக் கொண்டு வாழ்வானேயானால் அது நிலையானதாக, நீடித்ததாக அமைந்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, முந்தைய நிலைக்கு பிந்தைய நிலை உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது என்பதுவே உண்மையாயிருக்கின்றது. குடித்து கொண்டிருக்கின்றான், புகைத்து கொண்டிருக்கின்றான், தீய நடத்தையிலே ஈடுபட்டிருக்கின்றான், தீய வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றான், அடங்கா பிடரியாக அவன் போக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அத்தகைய மனிதர்கள் தங்களது வாழ்விலே தாங்கள் மாற்றத்தை சந்திக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு, ஆசையோடு, ஈடுபாட்டோடு, அக்கறையோடு தங்களது வாழ்க்கையை போராடி திருத்திக் கொள்ள முற்படுகின்ற பொழுது உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி ஏற்படுகின்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். யோவான் லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்திலே 7வது இறைவாக்கிலே நாம் இதை பார்க்கின்றோம். விண்ணகத்திலே ஒரு பாவியினுடைய மனமாற்றத்தை குறித்து மகிழ்ச்சி பிறக்கின்றது என்று ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே மனமாற்றம் உண்மையிலேயே மண்ணுலகிலே வாழுகின்ற மக்களுக்கு மட்டுமல்ல, விண்ணுலகிலே இருக்கின்ற கடவுளுக்குமே மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் பவுலடிகளாருடைய வாழ்விலே பார்க்கின்றோம். சவுலாக இருந்தபோது அவர் தன்னுடைய வாழ்விலே தான் கமாலியலில் படித்தவன் என்கின்ற அந்த அகந்தையோடு மமதையோடு தன்னுடைய வாழ்விலே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான செயல்பாடுகளிலே ஈடுபட்டு வருவதை பார்க்கின்றோம். நீ துன்புறுத்துகின்ற இயேசு கிறிஸ்து நான் தான் என்று சொல்லி அவரை தடுத்தாட்கொள்ள விளைந்த போது தன்னுடைய வாழ்விலே மாற்றத்தை கண்டார். அந்த மாற்றம் எத்தகைய நிலையிலே அமைந்திருந்தது என்று சொன்னால், வாழ்வது நான் அல்ல, என்னிலே கிறிஸ்துவே வாழுகின்றார் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை மிக அற்புதமாய் மாற்றிக்கொண்டார். அப்படியாய் அவர் சவுலாய் இருந்தவர் பவுலாய் மாறிய போது அது அவருக்கு மட்டுமல்ல, புற இன மக்களுக்கே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. பல நூறு பேரை சந்தித்தார், பல சபைகளை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள்ளாக அவர்கள் வாழ இவர் துணை செய்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதனால் உண்மையிலேயே திருச்சபையும் அகமகிழ்ந்தது, அந்த ஆண்டவரும் அவரிலே மகிழ்வு கொண்டார். இத்தகைய ஒரு மனமாற்றத்தைத்தான் இந்த நாள் நமக்கு அழைப்பாய் சவாலாய் விடுகின்றது. இத்தகைய மாற்றத்தை நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்விலே பெற்றுக்கொள்ள விளைகின்ற பொழுது அது நீடித்ததாக, நிலையானதாக நம்மிலே தங்கியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனமாற்றமிக்க வாழ்வு முந்தைய வாழ்வை விட பிந்தைய வாழ்வு நமக்கு நிறைந்த அருள் வரங்களை பெற்றுத்தருவதாய் அமைந்திருக்கும் என்பதிலே மாற்று இல்லை. இந்த எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். ஆமென்.